Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, உங்களுக்கு பிடிச்ச பர்சன் உங்கள்கிட்ட பேசாமல் இருக்காங்க அப்படின்னா அவங்கள இமீடியட்டாக கால் பண்ண வைக்கக்கூடிய ஒரு சூப்பரான callmanifestation டெக்னிக் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளாடி போக முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு எங்கிட்ட பர்சனலாக ஃபோன் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், உங்களுக்கு விருப்பமான ஒர்க் ஷாப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னா நீங்கள் எனக்கு இன்ஸ்டா அல்லது மெயிலில் அதுக்கான டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டனாலும் நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் அதுக்கான டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். உங்களுக்கு ஸ்பெல் தேவைப்பட்டனாலும் நாங்களே ஸ்பெல் செஞ்சு கொடுக்குற ஆப்ஷனும் இருக்குது. இன்னொன்று நீங்கள் செய்யக்கூடிய ஆப்ஷனும் இருக்குது. இதில் உங்களுக்கு எந்த விதமான ஸ்பெல் தேவைப்படுதோ நீங்கள் அதையும் இன்ஸ்டா அல்லது மெயிலில் டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். நீங்கள் விரும்பக்கூடிய பர்சன் ஸ்டார்டிங் வந்து உங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்துருப்பாங்க. இப்போ உங்களை சுத்தமாக கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க, கால் பண்ண மாட்டேங்கிறாங்க, மெசேஜ் பண்ண மாட்டேங்கிறாங்க. அப்படி கால் பண்ணாலும் ரொம்ப நேரம் உங்ககிட்ட பேசுகிறது கிடையாது, எனக்கு வேறு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களை காலை வந்து கட் பண்ணிட்டு போகிறாங்க. உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்காம வேறு எல்லாருக்குமே இம்பார்ட்டன்ட் கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னா இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அதாவது உங்ககிட்ட பேசாமல் இருக்காங்க, கால் பண்ணுறதே கிடையாது அப்படின்னா அந்த நபரை கால் செய்ய தூண்டும் இந்த மெத்தடு. இந்த மெத்தடை நீங்கள் யாருக்கு வேணாலும் பயன்படுத்தலாம். நண்பர்களுக்கு இடையில இந்த மெத்தடை பயன்படுத்தலாம். ரொம்ப நாள் பேசாமல் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசணும் போல இருக்குது, அவங்க எனக்கு கால் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் இந்த மெத்தடை வந்து ட்ரை பண்ணலாம். எக்ஸை அட்ராக்ட் பண்ணுறதுக்கு இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணலாம். பிரேக்கப் லவ்ல இருக்கீங்க, சண்டை போட்டு பேசாமல் இருக்கீங்க, அந்த நபராக வந்து எங்கிட்ட பேசணும் அப்படின்னாலும் நீங்கள் இந்த மெத்தடை வந்து பயன்படுத்தலாம். கணவன் மனைவிக்கு இடையில அடிக்கடி சண்டை வருது, அவங்க கால் பண்ண மாட்டேங்கிறாங்க, எங்கிட்ட பேச மாட்டேங்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்காக இந்த மெத்தடை பயன்படுத்தலாம். பெற்றோர் குழந்தைகளுக்காக, குழந்தைகள் பெற்றோர்களுக்காக பயன்படுத்தலாம். இந்த மாதிரி யார் வேணாலும் பயன்படுத்தலாம். ஒன் சைடு லவ்வில் இருக்கிறவங்களும் இந்த மெத்தடை வந்து பயன்படுத்தலாம். அந்த நபர் உங்ககிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கணும், அவங்களுடைய காண்டாக்ட் நம்பர் உங்ககிட்ட இருக்கணும், அவங்கக்கிட்டையும் அதே மாதிரி இருக்கணும். ரெண்டு பேருமே நார்மலாக பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்காக இந்த மெத்தடை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். இப்போ யாருன்னே உங்களை தெரியாத ஒரு நபர், உங்களுக்கு அந்த நபரை ரொம்ப நல்லா தெரிஞ்சிருக்கும், அவங்க நம்பர் கூட உங்ககிட்ட இருக்கலாம். ஆனால் அந்த நபர்கிட்ட உங்கள் நம்பர் இருக்காது, நீங்கள் யாருன்னே தெரியாது. அப்படி இருக்கிறப்ப இந்த மெத்தடை பயன்படுத்தலாமான்னு கேட்டால் இது உங்களுக்கு வேலை செய்யாது. ஏன்னா ரெண்டு பேருக்கு இடையிலையுமே வந்து ஆல்ரெடி வந்து பேசி இருக்கணும், ஒரு சின்ன பாண்டிங் இருக்கணும், ஒரு எனர்ஜி லெவல் இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இது வேலை செய்யும். இந்த மெத்தடை நீங்கள் எந்த நேரத்தில் பயன்படுத்தலாம்னா காலையில் நீங்கள் தூக்கத்திலேருந்து விழித்ததுமே நீங்கள் இந்த மெத்தடை வந்து செய்யணும். இந்த மெத்தடை நீங்கள் வெறும் வயிற்றுல தான் நீங்கள் செய்யணும். கண்ணை முழிச்ச உடனே உங்கள் பெட்டில் படுத்துக்கிட்டே இந்த மெத்தடை நீங்கள் செய்யலாம். அப்படி இல்லைன்னா பெட்டில் உட்காந்துக்கிட்டே இந்த மெத்தடை நீங்கள் செய்யலாம். மொபைல் எதுவுமே நீங்கள் எடுத்து பார்க்கவே கூடாது, வேறு யார்கிட்டையும் நீங்கள் பேசக்கூடாது. கண் விழித்த உடனேயே இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். கண் விழித்ததுமே உங்களுடைய ஆழ்மனம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு விழிப்புணர்வில் தான் இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறப்ப அது உங்களுக்கு ஈஸியாக நடக்கும். யாருக்காக இந்த மெத்தடை செய்ய போகிறீங்களோ அந்த நபரை வந்து நீங்கள் நினச்சிக்கோங்க. உங்களுடைய மனக்கண்ணால் அவங்கள நினச்சிக்கோங்க. கண்ணை மூடிட்டு அந்த நபர் இப்போ உங்கள் கூட பேசிக்கிட்டே தான் இருக்காங்க, இப்போ ரொம்ப நல்லா உங்ககிட்ட பழகுறாங்க, ரொம்ப அன்பாக நடந்துக்கிறாங்க, அடிக்கடி கால் பண்ணுறாங்க. அதே மாதிரி நீங்கள் எப்படி எதிர்பார்த்தீங்களோ அதே மாதிரி தான் அந்த நபர் உங்ககிட்ட நடந்துக்கிறாங்க, ரொம்ப நல்லா பேசுகிறாங்க. அந்த மாதிரி நீங்கள் கண்ணை மூடிட்டு விசுவலைசேஷன் பண்ணணும். ஸ்டார்டிங் வந்து அவங்க உங்ககிட்ட ரொம்ப நல்லா பழகியிருப்பாங்க, அது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போயிருக்கும். இப்போ அந்த நபர் வேறு யாரோ மாதிரி நடந்துக்கிறப்போ உங்களுக்கு இப்போ இருக்கிற அந்த நபரை வந்து பிடிக்காது, கோபம் வரும், அழுகு வரும், அவங்க மேலே வந்து ஒரு வெறுப்புணர்வு வரும். இது எல்லாமே இருந்தாலும் அந்த நபரை விட்டு கொடுக்க முடியாமல் அவங்க தான் வேணும், பழைய மாதிரி அவங்க எங்கிட்ட இருக்கணும் அப்படின்னு உங்கள் மனம் வந்து ஏங்கிக்கிட்டே இருக்கும். அப்போது நீங்கள் எப்படி எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்களோ, அந்த நபர் ஸ்டார்டிங் உங்ககிட்ட எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரி தான் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. அப்போ அதே மாதிரி தான் இப்போ உங்ககிட்ட இருக்காங்க அப்படின்னு நீங்கள் முழுமையாக உங்களை நம்பணும். நம்பிட்டு அந்த நபர் உங்களுக்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணுறப்போ உங்களுடைய மொபைலில் வந்து அவங்களுக்காக நீங்கள் வந்து ரிங்டோன் செட் பண்ணி வச்சுருப்பீங்க. அப்படி ரிங்டோன் எதுவுமே அவங்களுக்காக ஒரு பர்டிகுலர் ரிங்டோன் நீங்கள் செட் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா ஓகே, உங்களுடைய நார்மலாக என்ன ரிங்டோன் வருமோ அந்த மாதிரி உங்களுக்கு கால் வருது. மொபைல் எடுத்து பார்க்குறீங்க, அந்த நபர் உங்களுக்கு கால் பண்ணுறாங்க. அவங்களுடைய நேம் வந்து உங்களுடைய மொபைல் டிஸ்பிளேல வந்து தெரியுது, அவங்க நம்பர் எல்லாமே வருது. நீங்கள் ரொம்ப சந்தோஷப்படுறீங்க, அட்டன் பண்ணி காதில் வைக்கிறீங்க, அந்த நபருடைய வாய்ஸ் உங்களுக்கு கேட்குது. ரொம்ப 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 சந்தோஷ ஒரு உணர்வு நிலையை இங்கே நீங்கள் வெளிப்படுத்தணும். உங்களுடைய வைப்ரேஷன் லெவலை வந்து ரொம்ப ஹையாக வச்சுக்கணும். ரொம்ப சந்தோஷத்தை நீங்கள் காமிக்கணும், உங்களுடைய புன்னகையில் வந்து நீங்கள் காமிக்கணும். அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் உங்களுடைய உடம்பை வந்து இறுக்கமாக நீங்கள் பிடிச்சிக்க கூடாது. நீங்கள் படுத்துட்டு இருக்கீங்கன்னா ரொம்ப உடம்பை வந்து தளர்வாக வச்சுக்கோங்க. தளர்வாக வச்சுட்டு இந்த நாலு டிஜிட்டு நம்பரை நீங்கள் சொல்லணும். டபுள் ஒன் டபுள் ஒன், அதாவது இது ஏஞ்சல் நம்பர். நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்கள், அதாவது எதுவாக இருந்தாலும் சரி, இனிமேல் உங்களுக்கு ரொம்ப நல்லதாக நடக்கும், அது உங்களுக்கு நடக்க போகுது. இது ஒரு பிகினிங். அப்போது நீங்கள் இந்த நம்பரை வந்து ரிப்பீட்டடாக நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கணும். Double one double one double one double ஒன்னு நீங்கள் ரிப்பீட்டடாக சொல்லுங்கள். எவ்வளோ நேரம் வேணாலும் நீங்கள் சொல்லலாம், கவுண்டிங் எதுவுமே கிடையாது. நீங்கள் இந்த நம்பரை மனசுக்குள்ளாடியும் சொல்லலாம், மெல்லமாக வாய் விட்டும் நீங்கள் சொல்லலாம், புன்னகையோட சந்தோஷ உணர்வு நிலையோட தான் நீங்கள் சொல்லணும். சொல்லி முடிச்சதுக்கப்புறமா இந்த universe உக்கு உங்களுடைய நன்றியை தெரிவிங்க. மிக்க நன்றி பிரபஞ்சமே, நன்றி ஏஞ்சல். கண்டிப்பாக நீங்கள் ஏஞ்சலுக்கும் thanks சொல்லணும். சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா உங்களுடைய நார்மல் வேலை என்னவோ அந்த வேலையை பார்க்க நீங்கள் ஆரம்பிச்சிருங்க. நீங்கள் அவங்க கால் பண்ணுவாங்களா, மொபைல் எடுத்து பார்க்குறது, இல்லை எப்போ கால் பண்ணுவாங்க, இந்த மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருக்காதீங்க. இந்த யோசனையிலே நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய எதிர்பார்ப்பு உங்களுக்கு பயங்கரமான ஒரு நெகட்டிவை கிரியேட் பண்ணி கொடுக்கும். ரொம்ப நெகட்டிவாக இருப்பீங்க. இது எதையுமே யோசிக்காமல் கண்டிப்பாக எனக்கு கால் பண்ணுவாங்க, universe எனக்கு நடத்தி கொடுப்பாங்க, அவங்க என்னை நினச்சிக்கிட்டே தான் இருக்காங்க, என் கூட பேசுவாங்க அப்படின்னு நீங்கள் உங்களை நம்பி உங்களுக்கு நீங்களே மோட்டிவேட் பண்ணிவிட்டு உங்களுடைய நார்மல் வேலை, உங்களுடைய கரியரை, கோல்ஸை வந்து நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. நீங்கள் நினச்ச நம்பர் உங்களுக்கு கண்டிப்பாக கால் பண்ணுவாங்க. இருபத்தி நான்கு மணி நேரத்திலேயே இது உங்களுக்கு ரிசல்ட்டை கொடுத்துரும். நிறைய பேருக்கு இது மெத்தடு செஞ்சு முடித்த உடனே ரிசல்ட்டை கொடுத்துருக்கு.
நீங்கள் எதிர்பார்ப்பு இல்லாமல் பண்ணீங்க அப்படின்னா அந்த universe உங்களுக்கு கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அந்த நபருடைய மனதை மாற்றி உங்களுடைய நினைவை தூண்டி அவங்களே உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. நன்மைக்காக மட்டுமே பயன்படுத்துங்க. ஓகே காய்ஸ், தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்தி பாருங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனல் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.